ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டு முல்லை செடியில் இருக்கிற செடியை உங்களுக்கு மொட்டாக இருக்கிறப்போ நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கோங்க. அது பூத்த பிறகு எப்படி இருக்குன்றதுக்காக இப்போ ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்காக போடுறேங்க. அந்த பூக்களை பார்த்த உடனே என் மனசில் ஒரு ரெண்டு வரிகள் தோணுச்சுங்க. அது உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேங்க. என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு முல்லை பூவை ஒவ்வொன்றாய் கேட்டுப்பார், என் நெஞ்சை சொல்லுமே. இந்த வரிகள் தாங்க என் மனசில் இருக்கிற ஆசையை தாங்க உங்களுக்காக சொல்லியிருக்கேன் நான். எவ்வளோ செடி, எவ்வளோ பூக்கள் பாருங்கள், அப்படியே நட்சத்திரங்கள் மாதிரியே எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். ஃபுல்லுமே முல்லை தாங்க இந்த வீடியோவில் இருக்குது. நீங்களே பார்த்து இது எப்படி இருக்குது இந்த முல்லை செடியோட பூக்களைன்னு எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வரிகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்றதே கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னு கேட்டால் எனக்கு பாட தெரியாதுங்க, ஏதோ வாசிக்க தாங்க தெரியும். அந்த வாசிப்பு தாங்க உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை பாருங்கள், க்ளோஸ்அப்பில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். நாங்கள் ஒன்றுமே செய்யலைங்க. ஒருவேளை சூரிய ஒளி படுறதுனால தான் இவ்வளோ பூ பூத்துருக்கா என்னன்னு தெரியுங்க. நான் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தாங்க வச்சுருக்கேன். கொஞ்சம் முன்னாடி வந்து சைடில் வீடு இருக்கிற இடத்துல தாங்க வச்சேன். இப்போ வந்து ஃபுல்லுமே மேலே வெயில் படுற மாதிரி வச்சதுனால தாங்க இவ்வளோ பூ பூத்துருக்கு. சீசனும் வேறு இப்போ நல்லா இருக்குங்க. கிளைமேட்டும் நல்லா மாறி இருக்குதுங்க. பனியும் இருக்கிற மாதிரி இருக்குது, மழை பெஞ்சிருக்கு, வெயில் இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால தாங்க இவ்வளோ பூ பூத்துருக்குங்க. இங்கே நீங்களே பாருங்களேன், ஓவராலாக காமிக்கிறப்ப எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். மொத்தமே நான் வச்சுருக்கிறது 4 தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். அதுவே இவ்வளோ செடி. இதை பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே பெரிய முல்லை, சின்ன முல்லை ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு subscribe பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.